கொடுத்த கல்லூரி முதல்வர்களுக்கும் பேராசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எங்களை அழைத்து வந்த மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய தென்னக கலை பண்பாட்டுத்துறை சார் அதிகாரிகள் அவர்களுக்கும், நாங்கள் பேசும்போதே கைகளை தட்டி உற்சாகப்படுத்தி எங்களது வருங்கால இளைஞர்களையும் சாதனை இளைஞர்களாக, சரித்திரம் படைக்கும் இளைஞர்களாக ஒவ்வொரு கைத்தட்டலும் எங்களை உற்சாகப்படுத்த காத்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் சகாவின் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, தமிழர்களின் பாரம்பரிய கலைகளான பல்வேறு கலைகள் பறையாட்டம், ஒயிலாட்டம், களியாட்டம், காவடியாட்டம், சக்கை குச்சாட்டம், கோலாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம், மானாட்டம், மயிலாட்டம் போன்ற பல்லாயிரம் ஆட்டங்களில் இருந்த இடத்தில் தமிழரின் பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் பண்பாடையும் உலக நாடு முழுவதும் கொண்டு செல்வதற்கு இது போன்ற மேடைகளை அமைத்துக் கொடுத்த உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியாக மரக்காலாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், பறையாட்டம், தமிழிசை இசைக்க தமிழர்களின் பண்பாட்டும் கலாச்சாரத்தை உங்களிடம் கொண்டு வந்து பெருமை சேர்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம்.